சீசன் கிடைக்கிறப்போ இந்த மாதிரி லெமன்லாம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் இந்த லெமனை வந்து ஒரே ஜாருக்குள்ள இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிருக்கப்போ ஃப்ரிட்ஜில் கூலிங் அதிகமாக இருக்கனால அதில் வந்து தண்ணி சொட்டி அந்த டப்பா ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். அதே சமயம் பழம் ஒவ்வொன்றா சீக்கிரமாக அழுகி போக ஆரம்பிச்சிரும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிட்டு வச்சிருக்கோம் இல்லையா எண்ணெய் கவர், அதை வந்து மேலே மட்டும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த பழம் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா அந்த கவருக்குள்ளே போட்டுருங்க. ஒரு குலுக்கு குலுக்குனீங்கன்னா அந்த கவரில் இருக்க எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா லெமன்லையுமே அப்ளை பண்ணிடும். நீங்கள் வெறுமனே நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சாலே நிறைய நாள் லைஃப் வரும். அதுலேயும் இந்த மாதிரி எண்ணெய் கவரில் போட்டு அந்த எண்ணெயோட நீங்கள் கவரில் சுற்றி வைக்கிறப்போ ரொம்ப நாளைக்கு வருங்க. இப்போது வின்டர் சீசனுங்கிறனால லெமன் ரொம்பவே வந்து கம்மி விலைக்கு கிடைக்கும். கூறு 10 ரூபா 20 ரூபான்லாம் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் நாளில் சம்மர்லாம் வந்துருச்சுன்னா ஒரு பழம் 10 ரூபா கிட்ட விற்குங்க. அப்போ சம்மருக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி கம்மி விலைக்கு கிடைக்கிறப்போ ஒரு பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தேவைங்கிறப்போ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலுமே அந்த தண்ணி எல்லாமே இந்த பேப்பரே அப்சர்வ் பண்ணிக்கும். பட் அந்த தண்ணியுமே வந்து நம்ம லெமனில் டச் ஆகாது, ஏன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணிருக்கனால. இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.